வணக்கம், முத்துநகர் மீனவன். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முரல் தொழிலுக்கு வந்திருக்கிறோம். முதல் தொழிலில் மொதல் பாடு நம்ம வந்து வீடியோ பதிவிட்டோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்ம கலிங்க முரல் வந்து பிடிச்சோம். இந்த வலையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சின்ன கண்ணி தான். அதனால் என்னென்ன மீன்கள் மாட்டுன்னு பார்த்தீங்கன்னா வந்து குச்சி முரல், கட்டை முரல்லாம் வந்து மாட்டும். இந்த பாடலில் நம்மளுக்கு நிறையாவே வந்து மீன் கிடச்சிச்சு. வலையை வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுலேயும் நல்ல மீன்கள் கிடச்சிச்சு அப்படின்னா வந்து இந்த வலையை வச்சு அடுத்த பாடமே வந்து விடுவோம். மொதல் பாடலில் நம்மளுக்கு வந்து பருவலையை பயன்படுத்தி பிடிச்சதில் கலிங்க முரல் நல்லா கிடச்சிச்சு. ரெண்டாவது பாடலில் மீன் கம்மியானோன்னா நாங்கள் இந்த வலையை வந்து எடுத்துக்கிட்டோம். சரி, குச்சி முரல், கட்டை முரல் பிடிப்போம்னு சொல்லி இந்த வலையை வந்து இப்போ கடலில் இழக்க போகிறோம். அவங்க ஓலக்கயிறை தூக்கி போட்டாங்க. நம்ம வலையில் வந்து தொட்டாப்பில் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்க. மட வலையோட மேவலை வந்து கொழுக்காமல் இருக்கணும். அதான் அவங்க வந்து இறங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து முரல் மீன் வந்து வலையில் உள்ளே ஏறும். ஏன்னா முரல் மீன் வந்து மேலே தான் வந்து நீந்தி வரும். இந்த மலையும் பார்த்திங்க அப்படின்னா வந்து மிதப்பு தான். புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியாது. நடுவில் வலை இருக்கும். அந்த சைடு இந்த சைடும் கயிறை போட்டு அப்படி இழுத்துட்டே போவோம். கயிறில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பிளாஸ்டிக் தான் போட்டிருப்போம். முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓலையை தான் வந்து நாங்கள் வந்து கட்டியிருந்தோம். ஒரு அடிக்கு விட்டு ஒரு அடி கட்டியிருந்தோம். இந்த மாதிரி பிளாஸ்டிக் தான் போடும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிளாஸ்டிக் இன்னொரு பிளாஸ்டிக் வந்து உரசும் போது மீன் வந்து வெளியே போகாது, அப்படியே உள்ளுக்குள்ளேயே தான் வந்து இருக்கும். அதனால தான் இப்படி கட்டியிருக்கிறோம். அப்படி இழுத்துட்டே போயிட்டு நம்ம வந்து உள்ளே வந்து ஒரு எக்ஸ் மாடலில் வளைஞ்சிருவோம். வளைஞ்சு அதுக்கப்புறமும் கொஞ்சம் லாஞ்சி இழுக்கிற மாதிரி இழுப்போம். இழுக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன்கள் வந்து வலையில் பட்டுரும். அதுக்கப்புறம் வலையை வந்து ஸ்பீடாக வாங்குவோம். எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஸ்பீடாக வாங்குறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ மீன் வந்து வலையில் வந்து படும். ஒரு வாட்டி நம்ம வந்து வலை இலக்கி வலை வாங்குறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முக்கால் மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரை ஆகும்.
இப்போ எக்ஸ் மாடலில் வந்து நம்ம கயிறை வந்து இப்போ இழுத்துட்டு போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கயிறை வாங்கிடுவோம். அவங்க அந்த போட்டில் உள்ள கயிறை நம்மள்ட்ட தந்துடுவாங்க. ரெண்டு கயிறு இங்கே நம்ம போட்டில் உள்ளவங்க தான் வந்து வாங்குவாங்க. இப்போ ரெண்டு ஓலை கயிறுமே வந்து நம்ம போட்டில் உள்ளவங்க வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எவ்வளோ ஸ்பீடாக வாங்க முடியுமோ அவ்வளோ ஸ்பீடாக வந்து வாங்கணும். அதே மாதிரி வந்து வள்ளத்தை வந்து உள்ளேயே வந்து கொண்டு போய்கிட்டே இருப்போம். தட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இந்த மீன் சவுண்டுக்கு வந்து மீன் வந்து வெளியே போகாது. அதனால தான் அவங்க தட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பயந்துட்டு உள்ளேயே போகும். லாஸ்ட்டாக நம்ம வலை இருக்கும், அந்த வலையில் வந்து பற்றும். வலை வந்துருச்சு. எவ்வளோ மீன் பட்டிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு பாலையும் நம்மளுக்கு கிடைச்சாலே நல்லா நிறைய மீன் கிடைக்குங்க.
குச்சி முரல் கட்டை முரல் வந்து நம்மளுக்கு பரவாயில்லாமல் ஏறி இருக்குது. இப்போ மீனை கழிச்சிட்டு எவ்வளோ மீன் இருக்குது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாடம் நல்லா பரவாயில்லாம மீன் கிடச்சனால அடுத்த பாடுமே வந்து நம்ம இந்த வலையை வந்து இழக்க போகிறோம். ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து இந்த முரலுக்கு வந்து பேர் வந்து மாறுபடும். குச்சி முரலோட கட்டை முரல் வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து கூடயே போகும். 200 ரூபா 220 ரூபா வந்து போகும். அடுத்து ஒரு பாட்டு தான் வைக்க முடியும், ஏன்னா இருட்டிருச்சு, டைம் இருக்குது. நம்ம அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து ஏதாச்சும் ஒரு ஊரில் வந்து நம்ம வந்து வள்ளத்தை வந்து கரை பிடிப்போம்.
அடுத்த ஒரு பாடுக்கு வலை இழக்க போகிறோம்.
பொறுப்புடி பொறுப்புடி, நீ இலக்காச்சு தப்பு. எதுனாலும் அடிச்சு. பொறுப்புடி பொறுப்புடி, வலை உட்கார, வலை இழுக்க தைட்டா பிடிச்சிக்க தைட்டா.
நம்ம இன்றைக்கி பிடிச்ச மீனை பாருங்கள். ஒரு பாக்ஸ் தான் வந்து மீனை பிடிச்சிருக்கிறோம்.
முதல் நாள் நம்ம பிடிச்ச மீனை இப்போ வந்து ஐஸ் போட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.